ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி தோசைக்கு ஒரு தக்காளி குருமா சிம்பிளாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி குருமா தான் பார்க்க போகிறோம். அதுக்குண்டான பொருட்களெல்லாம் நான் பாரு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு மூடி தேங்காய், ஒரு 4 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, ஒரு 6 தக்காளி, இஞ்சி, பூண்டு, வரமிளகாய் இதெல்லாம் போட்டிருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ தேங்காய், பொட்டுக்கடலை, இது இப்போ பாருங்கள், நான் அடுத்தது காமிக்கிறது வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 7-8 வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, இவ்வளோதான். இதையும் இந்த பொட்டுக்கடலை, தேங்காய் இதெல்லாம் போட்டு நான் ஃபஸ்ட்டு ஒரு கொர கொரப்பாக ஒரு அடி அடிச்சுட்டு நம்ம இதெல்லாம் இப்போ உள்ளே போட்டுட்டு நம்ம கொர கொரப்பாக ஒரு அடி அடிச்சுக்குவோம். இது வந்து ஒரு 1/4 கிலோ தக்காளி அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு மூடி தேங்காய், பொட்டுக்கடலை ஒரு 4-5 ஸ்பூன் இப்படி அரைச்சிட்டோமா. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போடுவோம். இப்போ தக்காளியும் போட்டுறோம். இது சின்ன சைஸ் தக்காளி, ஒரு 6 தக்காளி இருக்கும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோமா. இப்போது சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நம்ம இப்போ தாளிச்சிக்க போகிறோம். கடலைப்பருப்பு போட்டு கடுகு பொரிஞ்சோடனே ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் 3 வெட்டி வச்சுருக்கேன், வெறும் கருவேப்பிலை அந்த 2 மட்டும்தான் உள்ளே போட்டுக்க போகிறேன். இப்போ இது மட்டும் போட்டாவே போதும். போட்டு நல்லா வெங்காயம் நல்லா வேகட்டும். ஓரளவுக்கு ஃப்ரை ஆனோடனே நாம் அந்த அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அந்த அப்படியே அந்த சாந்து வந்து அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிக்கிட்டு அது கூட மஞ்சத்தூள், உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ, இது வந்து பொட்டுக்கடலை போட்டிருக்கிறதுனால கெட்டி ஆயிரும், தேங்காயெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தண்ணி மாதிரி விட்டுட்டோம்னா நம்ம கொதிக்கும் போது அந்த குழம்பு கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. நல்லா கொதித்து கொஞ்சம் நேரம் ஒரு 10-15 நிமிஷம் கொதிச்சா தானே அந்த பச்சை வாசமெல்லாம் போய் நல்லாயிருக்கும். அப்போ நம்மளுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கலக்கி விட்டுட்டு நல்லா நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக மல்லித்தழை போட்டுக்கிட்டான். அவ்வளோதான், குருமா ரெடி.
இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். தோசைக்கு, இட்லிக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும் எல்லாத்துக்குமே. நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இட்லி செஞ்சுருக்கேன். அதனால் நான் இதை வந்து இட்லிக்கு ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா பஞ்சு மாதிரி இட்லி செஞ்சுருக்கேன். மல்லித்தழை போட்டாச்சு. இது வந்து ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த குருமா. 10 நிமிஷம்தான் உங்களுக்கு. 10 நிமிஷம் பொட்டுக்கடலை வெங்காயம் அரியிற நேரம், தேங்காய் கட் பண்ணுற நேரம், அவ்வளோதான். மற்ற பொருளெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து அப்படியே ஒரு 10 நிமிஷத்தில் கொதிக்க வச்சா முடிஞ்சுது, அவ்வளோதான், கொதிச்சிரும். இப்போது இட்லி ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது இட்லி. இந்த இட்லி கூட உங்களுக்கு இந்த குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு காரம் வேணுன்னா கொஞ்சம் மிளகாயை போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் குழந்தை இருக்கிறதுனால கொஞ்சம் 2 மிளகாய் கம்மியாக போட்டிருக்கேன். இன்னும் 2 கொஞ்சம் மிளகாய் காரம் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you.